கும்பராசி அன்பர்களே, ஆடி மாதம் சூரியன் வந்து 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். சூரியன் 6ல் இருக்கிறதுனால சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். 6ல் போய் மறைந்து விடுகிறாரே அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வந்து இயற்கை அசுப கிரக வரிசையில் வர்றதுனால 6ஆம் இடத்துல இருக்கிறத சிறப்பு அப்படின்றது தான் நம்ம சொல்லலாம். உங்கள் ராசிக்கு அவர் வந்து 7ஆம் இடத்திற்கு மாரகாதிபதியாக இருக்கார். தன்னுடைய வீட்டிற்கு 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு வருஷத்துலையும் ஆடி மாதம் வந்து இதே மாதிரி பலன் தான் தருமா அப்படின்ற மாதிரி கிடையாது. இந்த மாதத்தில் இந்த சூரியன் 6ல் வர்றார். அப்படி வரும்போது புதன் சுக்கிரன் பெரும்பாலும் சூரியனை ஒட்டி அருகாமையில் தான் சஞ்சரிப்பார்கள். அதற்கு அடுத்ததாக செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இதை கொண்டும் புதன் சூரியனுடைய சேர்ந்து இந்த மாதம் முழுக்க இருக்கார். அதன்படியும் சுக்கிரன் வந்து இந்த மாதம் தொடங்கும் போது 4லையும் அப்புறம் 5லையும் இருக்கார். அப்படி 5ல் இருக்கும்போது குருவோடு சேர்ந்திருக்கார். இதன் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஜென்ம சனி முடிந்து 2ஆம் இடத்திற்கு சனி வந்திருக்கார். ஏழரை சனி இன்னும் முடியல. ராசியில் ராகுவுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டிருக்கிறது. 7ல் கேது இருக்கார். இப்படிப்பட்ட நிலையில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நற்பலனை வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றார். மாதம் தொடங்கும் போது முதல் 10 நாள் 4ஆம் இடத்தில் இருக்கார். சுக பாக்யாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அதனால் சந்தோஷமாக இருக்கிறது, நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவது, உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கிறது, படிக்கிறதுக்கு வாய்ப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா வேலை கிடைச்சிருது, ஒரு மனையை போய் பார்த்துட்டு வந்தீங்க, வீடு போய் பார்த்துட்டு வந்தீங்க, வாங்கணும்னு சொன்னால் வாங்கிறதுக்கான சக்தி கிடைக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் 4ல் சுக்கிரன் இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நற்பலன் கிடைக்கும். 5ல் குரு இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அவரோடு சுக்கிரன் போய் சேர்றாரு. அப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த பிள்ளைகளால் நல்ல விஷயங்கள் நடக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்றது இருக்குது. கும்பராசியிலிருந்து யாருக்கு வந்து புத்திர பேர் சம்பந்தமான தடை தாமதம் பிரச்சனை இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த மாதத்தில் தீர்வானது கிடைக்கும்.